Hello friends, welcome to newstamilonline. நரகம் பற்றிய நம்பிக்கை உலகின் அனைத்து நாடுகளிலும், அனைத்து மதங்களிலும், அனைத்து கலாச்சாரங்களிலும் பல நூற்றாண்டுகளாக நிலைத்து வருகிறது. மனிதர்கள் பாவம் செய்தால் மரணத்திற்கு பின்னர் அவர்கள் நரகத்திற்குச் சென்று தண்டனை அனுபவிப்பார்கள் என்ற நம்பிக்கையை நாம் சிறு வயதிலிருந்தே கதைகளிலும் புனைகதைகளிலும் கேட்டு வளர்ந்தவர்கள். ஆனால் நரகம் என்பது மரணத்திற்குப் பிறகு வரும் ஒரு கற்பனையே அல்ல. பூமியிலேயே அதன் வாயில் ஒன்று உள்ளது என்று சொன்னால் அது உங்களுக்கு நம்ப முடியாத விஷயமாகவே தோன்றும். ஆனால் உண்மையில் உலகில் ஒரு இடம் உள்ளது. கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டுக்கு மேல் தொடர்ச்சியாக எரிந்து கொண்டிருக்கிறது. தீவெள்ளம் போல எரியும் அந்த இடத்துக்கு மக்கள் நரகத்தின் வாசல், அதாவது door to hell என்று பெயரிட்டுள்ளனர். தீக்குழியின் ஒளி இரவில் பல மைல்களுக்கு அப்பாலும் தெளிவாகத் தெரியும். இந்த இடத்தை பார்க்க உலகம் முழுவதிலிருந்தும் விஞ்ஞானிகள், ஆய்வாளர்கள், பயணிகள் வந்து செல்கிறார்கள். இத பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது உண்மையில் நரகத்திடம் செல்லும் வாசல் இல்லை. ஆனால் மனிதர்களின் தவறான கணிப்பு, இயற்கையின் மாற்றக்கூடிய தன்மை ஆகியவற்றால் உருவான ஒரு அசாதாரண மற்றும் பயங்கரமான இடம் இது. மனிதர் உருவாக்கிய மிகப்பெரிய தவறுகளில் ஒன்றாகவும் அதே சமயத்தில் அறிவியலின் ஆராய்ச்சிக்கான அரிய வாய்ப்பாகவும் இது உள்ளது. இந்த மர்மமான எரியும் பள்ளம் மத்திய ஆசியாவில் உள்ள துர்க்மெனிஸ்தான் என்ற நாட்டின் கராகும் பாலைவனத்தில் உள்ளது. இப்பகுதி இயற்கை எரிவாயு வளம் மிக அதிகமாக உள்ள இடம். அதனால்தான் 1970களில் இங்கே சோவியத் யூனியன் பல எரிவாயு ஆராய்ச்சிகளை மேற்கொண்டது. 1971 சோவியத் பொறியாளர்கள் கராகும் பாலைவனத்தில் இயற்கை எரிவாயுவை தோண்டத் தொடங்கினர். அவர்கள் நினைத்தது எளிய எரிவாயு தோண்டுதல் வேலை. ஆனால் அவர்களுக்கு தெரியாமல் அவர்களின் துளையிடும் கருவி ஒரு மிகப்பெரிய நிலத்தடி குகை போல இருக்கும் மீத்தேன் நிரம்பிய நீர்த்தேக்கத்தை துளைத்துவிட்டது. இதனால் திடீரென அந்த இடம் முழுவதும் சரிந்து போனது. சுமார் 230 அடி அகலம், 100 அடி ஆழம் உள்ள ஒரு மிகப்பெரிய பள்ளம் தோன்றியது. பள்ளத்தின் உள்ளே இருந்து மிகவும் நச்சுத்தன்மை கொண்ட மீத்தேன் வாயு வேகமாக காற்றில் வெளியேறத் தொடங்கியது. இது சுற்றுச்சூழலுக்கே மிகப்பெரிய ஆபத்து. அங்கே வசிக்கும் மக்கள், விலங்குகள், பறவைகள் எல்லோருக்கும் உயிருக்கு அபாயம். அதனால் சோவியத் விஞ்ஞானிகள் உடனடியாக ஒரு முடிவிற்கு வந்தனர். மீத்தேன் காற்றில் கிளம்பும் முன் அதையே எரிப்பது நல்லது. அவர்கள் தீ மூட்டினர். அவர்களின் கணிப்புப்படி அந்த வாயு சில நாட்களில் முழுவதும் எரிந்து முடிந்துவிட வேண்டும். ஆனால் அது ஒரு வாரமும் இல்லை, ஒரு மாதமும் இல்லை. இன்று வரை 50 ஆண்டுகளுக்கும் மேலாக எரிந்து கொண்டிருக்கிறது. தீ ஏன் இன்னும் அணையவில்லை? இந்த தர்வாசா பள்ளம் நரகத்தின் வாயில் அமைந்துள்ள பகுதி. மிக பரந்த இயற்கை எரிவாயு வளப்பகுதி. நிலத்தடியில் தொடர்ந்து மீத்தேன் உருவாகும் புவியியல் அமைப்பு. மீத்தேன் வாயு தொடர்ந்து வெளியேறுவதால் தீக்கு எரிபொருள் எப்போதும் கிடைக்கிறது. அதனால் தீயை நிறுத்த முடியவில்லை, தீயை அணைக்க முடியவில்லை. நிலத்தடி வாயு அமைப்பு மிக உயர்ந்த வெப்பத்தில் உயிரியல் மாற்றங்கள், எரிவாயு வெளியேறும் வேகம். 2013ஆம் ஆண்டு கனடிய ஆராய்ச்சியாளர் ஜார்ஜ் கரோன் பாதுகாப்பு உபகரணங்களுடன் அந்த பள்ளத்தின் உள்ளே இறங்கி விஞ்ஞான தரவுகளை சேகரித்தார். அங்கே அதிக வெப்பத்திலும் வாழும் நுண்ணுயிரிகள் இருப்பதை அவர் கண்டுபிடித்தார். ஆனால் அதே சமயம் கண்களை வியக்க வைக்கும் அழகும் உண்டு. இரவில் தீ வெள்ளம் போல ஒளிரும் பள்ளம் சுற்றியுள்ள பாலைவனத்தின் இருளில் ஒரு சிவப்பு நரக ஒளி புகைப்பட கலைஞர்களுக்கான சொர்க்கம். ஒவ்வொரு ஆண்டும் 10,000த்திற்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் இங்கு வருகிறார்கள். 2019 ஆம் ஆண்டு துர்க்மெனிஸ்தான் ஜனாதிபதி இந்த பள்ளத்தைச் சுற்றி ஆபத்தான ஸ்டண்ட் செய்வது வீடியோவில் வெளியாக உலகில் இது இன்னும் பிரபலமானது. பல தடவைகள் இந்த பள்ளத்தை மூட திட்டம் வகுக்கப்பட்டது. சுற்றுச்சூழல் பாதிப்பு, எரிவாயு வீணாகுதல், நிலத்தடி மாசுபாடு. துர்க்மெனிஸ்தான் ஜனாதிபதி 2022 ஆம் ஆண்டு இந்த தீயை அணைக்க வேண்டும் என்று அறிவித்தார். ஆனால் எப்படி? எந்த தொழில்நுட்பம்? எவ்வளவு ஆபத்து? எதற்கும் தெளிவான தீர்வு இல்லை. தீயை அணைக்க முயல்தல் அதைவிட பெரிய பேரழிவை உண்டாக்கலாம் என்று விஞ்ஞானிகள் எச்சரித்து வருகின்றனர். அதனால் இந்த நரகத்தின் வாயில் இன்னும் திறந்தே உள்ளது. இந்த இடம் மனிதனுக்கு ஒரு மிக முக்கியமான உண்மையைச் சொல்கிறது. மனித கணிப்புகள் எப்போதும் சரியாக இருக்காது. இயற்கையை கட்டுப்படுத்த முடியாது. இயற்கை சக்தி மனித அறிவை விட பெரிது. ஒரு சாதாரண தொழில்துறை முயற்சி இன்று உலகின் மிகப்பெரிய தீக்குழி. மரணம் பிறகு நரகம் எப்படி இருக்கும் என்று நாம் கற்பனை செய்வோம். ஆனால் துர்க்மெனிஸ்தானில் பூமியின் மார்பில் நரகத்தின் வாயிலைப் போலவே எரிவதை நேரில் காணலாம். இது மனிதன் செய்த மிகப்பெரிய தவறின் நினைவுச் சின்னம், அறிவியலுக்கான ஆச்சரிய ஆராய்ச்சி மேடை, சுற்றுலா பயணிகளை மயக்கும் மர்ம அழகு. நரகத்தின் வாசல் என்பது ஒரு இடத்தின் பெயர் மட்டுமல்ல, மனித ஆட்சிக்கு அப்பாற்பட்ட இயற்கையின் சக்தி எவ்வளவு வலிமை வாய்ந்தது என்பதை உணர்த்தும் ஒரு எரியும் சாட்சி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.